திரௌபதி துயிலுறும் நேரத்தில் அனைத்து ஆச்சாரியர்களும் பீஷ்மர் உள்பட அனைவரும் ஏன் அங்கு அமைதியாக இருந்தார்கள் என்ற ஒரு கேள்வி. அதற்கான பதிலை ஆஷா அவர்கள் கூற வேண்டும்.
ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இதற்கு இரண்டு விதமான பதில்களை சொல்ல முடியும். பெரிய பெரிய ஞானவான்களாக இருந்த பீஷ்மரும் துரோணரும் மிகப்பெரியவர்களாக இருந்தவர்கள் கூட இப்படி அறம் தவிர்ந்து அறத்தை காக்க வேண்டிய, கொஞ்ச நேரத்துல முன்னாடி சொன்னாங்க, அறம் என்பது அவ்வளவு எளிதல்ல, மிகவும் கடின பாதையிலே சென்று காப்பாற்ற வேண்டியது என்று சொன்னார்கள். அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் திறமையும் இருக்கக்கூடியவர்கள் அந்த அறத்தை காப்பாற்றாமல் விட்டது ஏன் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமான பதில்கள் சொல்லலாம். என்னன்னா, மேலோட்டமாக ஒரு பதில் சொல்லும் பொழுது விதி என்று அதிலே பழி சொல்லலாம். விதியை மதியால் வென்றிருக்கலாம், அவர்கள் தெரியாதவர்களா என்று கேட்டால் அந்த இடத்திலே விதி அவர்களை அப்படி என்ன சொன்னாலும், துரோணர் சொன்னாலும் பீஷ்மர் சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையிலே அதர்மவாதிகள் இல்லை. அதர்மம் தலை தூக்கி நிற்கிற பொழுது தர்மத்தை மிகவும் சத்தமாக சொல்லும் பொழுதும் அது சில நேரத்தில் எடுபடுவதில்லை என்பது அந்த இடத்திலே தெரிகிறது. இன்னொன்று என்னவென்றால், அதனுடைய ஆழமான ஒரு கருத்தை சொல்வார்கள் பெரியோர்கள், நாம் யாருடைய உப்பை சாப்பிடுகிறோமோ அவர்களாகவே நாம் ஆகி போகிறோம் என்று சொல்லி. கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி சொன்னாங்க, நல்ல வார்த்தைகள் முதலில் நம்முடைய மனதிலே பதிர்கிறது, அப்புறம்தான் அடுத்தவர்களுடைய காதுகளுக்கு அது செல்கிறது என்று சொன்னார்கள். அதுபோலதான் உணவும். அதனால தான் சாத்வீகமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று பெரியோர்கள் காட்டினார். ரொம்ப சாத்வீகமான உணவுகளை உண்ணுங்கள் என்று சொன்னார். சுவாமி தேசிகன் கூட ஆகார நியமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். ஒரு ஆகாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பது. ஏன்னா எது உள்ள போதோ அதுதான் வெளியில வரும். What is, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, what is inside is what you spill அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கையிலே ஒரு தேநீர் கோப்பையை வைத்துக் கொண்டிருந்தால் ஒருவர் உங்கள் மீது வந்து இடிக்கும் பொழுது அந்த தேநீர் தான் வெளியிலே கொட்டுகிறது. அதே போல உங்கள் உள்ளத்திலே சாந்தமும் அன்பும் நிறைந்திருந்தால் உங்களை யாரேனும் தூண்டுகிற பொழுது அந்த சாந்தத்தினாலும் அன்பினாலும் நீங்கள் பதில் சொல்லுவீர்கள். அந்த சாந்தமும் அன்பும் எங்கிருந்து வரும்? வந்துருமா? அவ்வளவு சீக்கிரம் வந்துருமா அப்படின்னா வராது. அதுக்கு அபியாசப்பட வேண்டும், பயிற்சி வேண்டும். சரி, துரோணருக்கும் பீஷ்மருக்கும் பயிற்சி இல்லையா என்று கேட்டால் அதையும் தாண்டி அவர்கள் உண்ட உணவு துரியோதனன் இட்ட உணவு. அதனாலதான் திரும்ப திரும்ப நம்முடைய பெரியோர்கள் உணவிலே கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஆரோக்கியத்தின் பேரிலே அதை காட்டினார்களே தவிர அதில் இருந்த சூட்சுமம், நீங்கள் எப்படி உண்ணுகிறீர்களோ அப்படிப்பட்ட குணம்தான் வெளியிலே வரும். அம்பு படுக்கையிலே பீஷ்மர் இருந்த பொழுது துரியோதனன் இட்ட உப்பெல்லாம் ரத்தமாக வடிந்த பிறகுதான் அவராலே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்ல முடிந்தது. இல்ல, அது வரைக்கும் துரியோதனன் இட்ட உப்பு அவரிடத்திலே இருந்தது. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன பொழுது அருகிலே இருந்த பாஞ்சாலி சிரித்தாள். அருகிலே இருந்த பாஞ்சாலி சிரித்தாளாம். அப்பொழுது தர்மர் கேட்டாராம், ஏற்கனவே சிரித்து பட்ட பாடெல்லாம் போதாதா, இது வேறா என்று கேட்டார். அப்பொழுது அவள் krishna கேட்கிறான், எதற்கு இப்பொழுது சிரிக்கிறாய், ஏன் இப்பொழுது சிரித்தாய் என்று krishna கேட்கும் பொழுது அப்பொழுது பாஞ்சாலி சொன்னது, இப்பொழுது அனைத்து விதமான தர்மங்களையும் சொல்கிறார் பீஷ்மர், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிறார், உய்வதற்கு வழி சொல்கிறார், இதில் ஒன்று கூட என்னுடைய சேலை உருவிய போது வரவில்லையே என்று கேட் இது ஒண்ணு கூட அன்னைக்கு சொல்லலையே, நீங்க ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்கும் பொழுது பீஷ்மரே சொன்னதாக பாரத கிளை கதைகளிலே காட்டப்படுகிறது. அன்று என்னுடைய உடலிலே இருந்தது துரியோதனன் இட்ட உப்பு, அது இந்த குருதியிலே இருந்தது, அது அவனை மீறி என்னால் பேச முடியவில்லை. இன்று அம்பு படுக்கையிலே அந்த குருதிகள் எல்லாம் வெளியேறி பூமி தாயிடத்திலே இருந்து வந்த அந்த பாதாள கங்கை நீரை உண்டதனால் மீண்டும் நான் புனர்ஜென்மத்திலே இருக்கிறது போன்று நல்ல விஷயங்களை சொல்கிறேன் என்று சொன்னார். அதனால தான் பெரியோர்கள் காட்டினார்கள், நல்ல விதமாக சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம்தான் இது என்று அடியேனுக்கு பெரியோர்கள் சொன்னதை சொல்லிவிட்டேன். இதிலே ஏதேனும் குற்றம் குறை இருந்தாலும் சமிக்க வேண்டும்.
இதை தங்கள் வாயிலாக கூற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.